வாழ்த்தை வழங்குவதற்கு நம்முடைய நண்பர் திரு ஆனந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
Thanks Chandru. நான் வந்து இன்னைக்கு சுப்பிரமணிய சாரை பற்றி மட்டுமே பேச போகிறேன், நோ டெவியேஷன்ஸ். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி வரும் நமது சீனியர் ஏஓ அவர்களுக்கும் நமது ஏடிஎம் சார் அவர்களுக்கும் நான் வணங்கி என்னோட எனது சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். சுப்பிரமணிய சாருக்கும் அவருடைய மனைவி ரெண்டு பேரோட பர்மிஷனோடு நான் இதை ஆரம்பிக்கிறேன். என்னோட senior officers, retired officers, senior colleagues colleagues எல்லாரையும் நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். நான் இப்போது நான் சுப்பிரமணிய சார்கிட்ட அப்சர்வ் பண்ண விஷயத்த சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இது கடைசியில் நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இதுக்கு ரகசியம் ஒன்று இருக்குது. அந்த ரகசியத்தை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனாலும் தெரியாமலே பண்ணுறாங்க. அதனால் அந்த கடைசியில் நான் அந்த ரகசியத்தை சொல்கிற வரைக்கும் நீங்கள் எனக்கு டைம் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நம்பர் ஒன், நாங்கள் நைன்டி சிக்ஸில் சேர்ந்தப்போ சுப்பிரமணிய சார் வந்து ஒரு நாலஞ்சு எக்ஸ் சர்வீஸ் மூணு இருப்பார் டீம்ஸ் ஆஃபீஸில். அதனால் நானும் அவர் நினச்சிட்டேன் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அவர் அவ்வளோ பக்குவமாக பழகுவார், பதமாக இருப்பார், ரொம்ப மெச்சூர்டாக இருப்பார். அவரும் எக்ஸ் சர்வீஸ்மேன் நினச்சி பார்த்தா அவர் இப்போ தான் ரிட்டையர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு கூட எனக்கு டவுட் வரும், அவரும் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போவே அவர் மெச்சூர்டு பர்சன், நல்ல மெச்சூர்டு பர்சன், நல்ல தன்மையாக பழகுவார். அதனால் அவருக்கே அந்த ஒரு லுக்கு வந்துருச்சு. அவர் அது அது எங்களுடைய முதல் அனுபவம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இன்ட்ராக்ஷன் அடிக்கடி நாங்களாம் ஒர்க் பண்ணுறோம். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசினேன். என்னோட அப்சர்வேஷனும் என்னோட அனுபவங்களும் ஃப்ரெண்ட்ஸோட அனுபவங்களும் ஒன்றாவே இருக்குது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவரோட ஒர்க்கை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, அவர் அவர் எப்படி ஒர்க் பண்ணுவார் அப்படின்னாக்கா, எந்த ஒரு புது விஷயம், ஒரு சாப் இம்ப்ளிமெண்டேஷனாக இருக்கட்டும், ஒரு இ ஆஃபீஸ் வேலையாக இருக்கட்டும், இல்லை புது ஆப்ரேஷன்ஸ் இம்ப்ளிமெண்டேஷனாக இருக்கட்டும், அவர் முதல்ல அதை தரோ பண்ணிக்குவாராம். அப்படி தரோ பண்ணிக்க முடியலன்னா கூட வீட்டுக்காக எடுத்துன்னு போயிட்டு அதை அக்கு வேறு அலசி வேறு ஆராய்ஞ்சி அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு அது இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அவர் தெரிஞ்சிருவாராம். அதை இம்ப்ளிமெண்டேஷனும் பண்ணுவாராம். அந்த அளவுக்கு அவரை பற்றி உயர்வாக நாங்களும் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அவர் கூட இருக்கவங்களும் எல்லாருமே இதையே தான் சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப சின்சியரு, ஹெல்பிங் டெண்டன்சி. இப்போ ஒரு பாஸ் செக்ஷனில் இருக்கார், ஓஎஸ்ஆ இருக்கார். அவர் சொல்கிறாரு, பாஸ் செக்ஷனில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ், ஆப்ரேஷன் இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஆனாலும் அவர் வந்து ஒரு போர்ட் யூசர் ஒரு ஆப்ரேஷன்ஸில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னாலும் உடனுக்குடனே தீர்த்துருவார். அவர் முடியலன்னா வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கூட பண்ணி கொடுப்பார். அவர் லீவ்ல இருந்தால் கூட போர்ட் யூசர் ஃபோன் பண்ணாக்க அங்கேருந்து அவருக்கு என்ன முடிச்சு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் முடிச்சு கொடுப்பார். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப எஃபெக்டிவான எம்ப்ளாயி, எஃபெக்டிவான லீடர் அவர். அவருக்குன்னு நாங்கள் நிறைய கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கலீக்ஸ் எல்லாம் வந்து அவர் அப்படி போற்றி புகழறாங்க. அந்த ஒர்க்கு கல்ச்சரில் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். அது பட் இந்த விஷயம் சொல்கிறதுனால ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷனாச்சும் வரும் இல்லை எல்லாருக்கும், அது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஸ்பிரேஷன். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்.
அவர் அவருடைய ஒரு ஒர்க்கில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கே நல்லா தெரியும், சிங்கிள் விண்டோ ஃபெசிலிட்டேஷன் சென்டர் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Pass section online pass generation H E P இஷ்யூன்ஸும் அங்கே தான் இருக்குது, சிடிஓ ஃபைலிங்கும் அங்கே தான் இருக்குது. அவர் இதுக்கு வந்து அந்த இம்ப்ளிமெண்டேஷன் சென்டர் வந்து குறை குறைஞ்ச நேரத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்ஷன்ஸ் படி போர்ட் விசிட்லாம் ஒரே இடத்துல எல்லா வேலையும் முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அதுக்கு வந்து அவருடைய பங்களிப்பும் மிகவும் முக்கியமானது. அவர் கூட இருந்து ஆஃபீஸர்ஸ்க்கும் ஹெச்ஓடிஸ்க்குலாம் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிட்டு உறுதுணையாக இருந்து அந்த குறித்த நேரத்தில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு தன்னாலான எல்லா உதவியும் செஞ்சார் அப்படிங்கிறத நம்மளே கண்கூடாக பார்த்துருக்கோம். இப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இயங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அது வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சிகள். அதனால இதை நான் சொல்கிறேன். நான் அவர் வந்து அவர் வந்து ஒரு பென்ஷனர்ஸ் யார் சீனியர்ஸாக இருக்கட்டும், இத்தனை பேர் வந்திருக்கிறது காரணம் வந்திருக்கவங்களுக்கு தெரியும், எம்ப்ளாயிஸ்க்கு சொல்லிக்கிறேன். ஒரு பென்ஷனர்ஸ் யார் என்ன ஹெல்ப்னு ஃபோன் பண்ணாலும் உடனடியாக பென்ஷன் ஆஃபீஸ் போய் முடிச்சு கொடுக்குறாரு. யா பாகுபாடே பார்க்கறது கிடையாது. எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும், எத்தனை தூரம் போக வேண்டியதாக இருந்தாலும் அந்த பென்ஷனருக்கு கவலையை தீர்க்கிறாரு. அவங்களுக்கான இன்ஃபர்மேஷனை கரெக்டாக கேட்டு சொல்கிறாரு. ஏன்னா இல்லைன்னா பென்ஷனர்ஸ் வீட்டிலேருந்து இதுக்காக கிளம்பி வரணும் இல்லையா? அது அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் இவ்வளோ பென்ஷனர்ஸ் அன்பாக வந்திருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. அதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய கருணைக்கு பாருங்க, நம்ம எல்லாமே வந்து நம்ம உள்ள எல்லாம் லஞ்ச் கொடுத்துக்கிறோம், கிஃப்ட் கொடுத்துக்கிறோம். இல்லை ரிட்டையர்மெண்ட் டயத்தில் அவர் இருக்கிற கன்சர்வன்சி ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு, சாரி எடுத்து கொடுத்துருக்காரு, பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. இப்போ அவரோட ரிட்டர்ன் ஃபங்க்ஷனுக்காக இதுக்கு அவருக்கு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆக்சுவலாக வேற யாராவது கொடுத்துருக்கலாம், பட் ஆனால் இவர் இன்னும் சில ஸ்பெஷல் கேர் எடுத்து அக்கறையை எடுத்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்க, அவர் பர்சனல் ஹெல்ப் நிறைய பண்ணுவாராம் யாராக இருந்தாலும். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டுக்கிட்ட வந்து ஒரு கோயில் இருக்கான், அந்த கோயிலுக்கு இவர் தான் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது, கலெக்ஷன் பண்ணுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, திருவிழா எடுக்கிறது, எல்லா ஃபங்க்ஷன்னாலும் அவர் தான் கூட இருந்து எல்லாமே பண்ணுறாராம். அது ஒன்று மட்டும் இல்லை, அப்பப்போ வந்து அந்த தெருவில் இருக்க எல்லாரும் சேர்த்துட்டு பிரியாணி ஃபண்ட் ஒன்று போடுவாராம். கலெக்ஷன் பண்ணிட்டு பிரியாணி பண்ணிட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது. அந்த என்ஜாய்மெண்ட்டுங்கிறது சில பேர்கிட்ட வந்து என்ஜாய்மெண்ட் மட்டும் இருக்கும், சில பேர்கிட்ட வந்து ரொம்ப சீரியஸ் பர்சனாக இருப்பாங்க. இவர் வந்து என்ஜாய்மெண்ட்டும் பண்றாரு, சீரியஸ் பர்சனாகவும் இருக்காரு, அன்பாகவும் இருக்காரு, ஹெல்பிங் டெண்டன்சியாகவும் இருக்கு, நல்லாவும் ஒர்க் பண்றாரு. ஸோ எல்லாமே கலந்த ஒரு மனுஷனாக தான் அவர் இருக்காரு. இது ரொம்ப கொஞ்சம் குழப்பமா தான், இப்படிலாம் ஒருத்தால இருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் சொல்றாங்க மத்தியானம், அவர் எங்க இருந்தாலும் கலகலன்னு இருக்கும், அந்த இடமே ரொம்ப நல்லா இருக்கும், அவர் இல்லைன்னா எங்களுக்கு வெறிச்சுன்னு இருக்கும், அந்த லோன்லினஸ் இருக்கும், சுப்பிரமணிய சார் இங்க இல்லையா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு ஏக்கமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க, அவருக்கு வந்து பொம்பளை பசங்கன்னா ரொம்ப உசுறு, அப்படியே ஒரு பிரதர்லியா ஒரு குழந்தையா ட்ரீட் பண்ணுவார், பெண்ணா மகளா நினைச்சு ட்ரீட் பண்ணுவார், அவ்வளோ ரொம்ப உருகின இதயம் அவருக்கு ரொம்ப இலகின மனசு, ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு இன்னொரு ஸ்டாஃப் சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சக மனிதரை நேசிக்க தெரிஞ்சவர் வந்து என்னோட சர்வீஸ்ல இருந்த பெஸ்ட் பர்சன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி நான் மற்றவங்களை அப்சர்வ் பண்ணாமல் விட்டுருக்கலாம். எனக்கு வந்து இவரோட சிறந்த மனிதர் என் கண்ணுக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியல. மேபி நான் அப்சர்வ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். சில சமயத்தில் அவர் ஸ்ட்ராங் டோனில் பேசுவார், சத்தம் போட்டு பேசுவார். அப்போ சில சமயம் தோணும் எனக்கு, இவர் ஒருவேளை டஃப் பர்சனும் சத்தம் போட்டு பேசுறாரு, கத்துறாரு, கோவப்படுறாருன்னு கிடையாதான். அவர் ஸ்ட்ராங் டோன்ல பேசுற ஒரு குரல் தான் அப்படியே ஒழி, அவர் வந்து வெகுளி, அவர் மனசுல தரும் உள்ளத்துல அப்படியே வெளிப்படையே பேசுறதுனால அப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே சொல்றாங்க. நானும் உங்களை அப்படிதான் நினைக்கிறோம். அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஜாஸ்தியாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் அவர் காலையில போனாக்கா அவருக்கு வந்து பார்க்குக்குன்னு தனி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களாம். அப்பப்போ என்ன பண்ணுவாங்களோ, புதுசாக ட்ரெஸ் வாங்கிட்டு புதுசாக பிரியாணி சாப்பிட்றது இல்லை ஹோட்டலுக்கு போகிறதா செய்வாங்களாம். அது தவிர டீ கடை பெஞ்சுன்னு தனியாக இருக்கும். அதுக்குன்னு ஒரு தனி கூட்டம், தனி ஒரு கொண்டாட்டம். திரு பாருங்க, இவர் எல்லாருக்குமே டூருக்கு போயிருக்காரு. இவர்கிட்ட டூர் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தனியாக ஒன்று இருக்கான். இவர் தான் எப்பவுமே எல்லா டூரையும் அரேஞ்ச் பண்ணுவாராம், ஆர்கனைஸ் பண்ணுவாராம், எல்லாரையும் கூட்டிட்டு போவாராம், செலவு பண்ணுவாராம். எதையுமே ஃபர்ஸ்ட் செலவு பண்ணிட்டு அப்புறம் வாங்கி போறான். எதையும் அவர் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, கவலைப்பட்டுக்கிறது இல்லை, பயப்படுறது கிடையாது. ஐ மீன் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு, சிறந்த மனித நேயத்தோட எல்லாருக்கிட்டையும் பழகியிருக்காரு. ஆஃபீ கலீக்ஸ் கூட, ஆஃபீஸர்ஸ் கூட நல்ல சுமூகமான உறவை வச்சிட்டு இருக்காரு, மரியாதையோட. பெண்களோட நல்லா பழகியிருக்காரு, ச உறவினர்களோட நல்ல விதமாக எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போயிருக்காரு, எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐ மீன் இவர் எனக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வருது. அந்த கடைசி விஷயத்துக்கு நான் இப்போ வந்துட்டேன். அவருக்கு வந்து இ கே தாமோதரன் அப்படின்னு ஒரு சீனியர் ஒருத்தர் இருந்திருக்காரு சிஎம்இ டிபார்ட்மெண்ட்ல. அவர் வந்து வேண்டிக்கிட்டாராம், இவருக்கு சென்னை துறைமுகத்தில் வேலை கிடைச்சதுன்னா நான் இவரை வந்து ச சபரிமலைக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேலை கிடைச்ச உடனே இவர் அவர் தான் இவரை கூட்டிட்டு போயிருக்கார். உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன், இவர் இருபத்தஞ்சு தடவை சபரிமலைக்கு போயிருக்காரு இது வரைக்கும். நானும் பத்து தடவை போறேன். எனக்கு அந்த பக்குவமும் பண்பாடு, அந்த அன்பு கருணை, அந்த ஒரு ஜோவியல் குணம் அதெல்லாம் வந்து வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அந்த பதினெட்டு படி ஏறும்போது ஒவ்வொரு படிக்கும் ஒரு குணம் இருக்கு. அந்த பதினெட்டு குணங்களையும் கடந்தவன் தான் முக்தி மோட்சம் அடைந்தவன் சொல்லுவாங்க. ஸோ அந்த பதினெட்டு படி ஏறினவன் குருசாமி, அவனுக்கு அந்த பதினெட்டு இதையும் கடந்தவர்களா, அந்த குணங்களை எல்லாம் கடந்தவர்கள், நல்ல மோட்ச நிலை அடைந்தவர்கள்ன்றதுக்காக தான் பதினெட்டு தடவை போகணும் அப்படின்றாங்க. அவர் இருபத்தஞ்சு தடவை போயிருக்காரு அப்படின்னாக்கா அவர் மனசு எவ்வளவு பண்பட்டு இருக்கணும், அதை அவருக்கோட வாழ்க்கையில எவ்வளவு உறுதுணையா இருந்திருக்கணும். இது ஒரு பெரிய ரகசியம் தானே. ஸோ எனக்கு வந்து இது எஸ் அவருடைய இயல்பாக இருக்கிற குணங்கள் தவிர அவருடைய இந்த ஆன்மீக வாழ்க்கை பயணத்தின் மூலமாகவும் அவருக்கு அவர் எவ்வளவு பண்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எனக்கு லேட்டாக தான் தெரிய வந்தது. அவரோட கூட ஃப்ரெண்ட்ஸ் அவர் வில்லிவாக்கத்தில் தான் இருமுடி கட்டுவாராம். அதேமாதிரி அவர் வந்து வில்லிவாக்கத்தில் தான் மாலை போட்டுப்பார். அதேமாதிரி ராஜா அண்ணாமலைபுரத்தில் தான் இருமுடி கட்டிக்கிட்டு அவர் சபரிமலைக்கு போவார் போல இருக்கு. அவருடைய சபரிமலை யாத்திரைகள் அவருடைய வாழ்க்கை பயணத்திற்கு எவ்வளவு உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிறது அவர் சொன்னாலே நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அவருடைய குணநலங்கள், அவர் எல்லாருக்கும் எப்படி பழகியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நம்ம கற்றுக்க வேண்டியது இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட பகிர்ந்து பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி ஆனந்த்.